அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் பேரன்பும் உண்டாகட்டுமாக. ஆறாம் தேதி பாராளுமன்றத்தில் கௌசல்யா என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் திருமண விவாக விவாகரத்து சட்டத்தை மாற்ற வேண்டும், அதற்கான கோரிக்கை வந்துள்ளது, முப்பது வருடங்களான கோரிக்கை நிலுவையில் இருக்கின்றது என்று சொல்லி கடந்து செல்லக்கூடிய ஒரு காணொளிக்கான பதிலை நான் வழங்கியிருந்தேன். இந்த பதிலில் சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இது வெறுமனே அரசுக்கான ஒரு காழ்ப்புணர்ச்சியான பதிவாக இருக்கின்றது. இந்த சட்டத்தை எவராலும் சீர்திருத்த முடியாது, அதனை மக்களுக்கு உணர்த்த வேண்டுமே ஒழிய இதனை நீங்கள் பேசுவதில் அர்த்தமில்லை என்ற வகையிலான ஒரு விமர்சனம் வந்திருக்கின்றது. அதற்கான பதிலை நாங்கள் பார்ப்பதற்காக கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த கௌசல்யா என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இதனை பாராளுமன்றத்தில் கதைக்கின்றார். அதாவது அவருடைய பல பல நிமிட உரைகளில் சில நிமிடங்கள் இதனை கதைத்து கடந்து செல்கின்றார். இதன் மூலமாக அவர் விளம்பரம் எதிர்பார்க்கின்றார் என்ற விமர்சனமும் எம்மிடம் வந்துள்ளது. எது எப்படி இருந்தாலும் இந்த விடயம் பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்ட போது அந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஹேண்ட்சார்டில் இது பதிவு செய்யப்படும் என்பதை அனைவரும் அறிந்திருக்கின்றனர். அப்படி கதைத்த அந்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தில் பல முஸ்லிம் உறுப்பினர்கள் உட்கார்ந்து இருந்தார்கள். அதில் ஆளும் கட்சியில் பலரும் கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம் உறுப்பினர்கள், பதினேழுக்கு கீழ்ப்பட்ட முஸ்லிம் உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் அமர்ந்திருந்தார்கள். அதில் ஆகக்கூடிய உறுப்பினர்களாக ஆளும் கட்சியில் உறுப்பினர்கள் இருந்தார்கள், எதிர்கட்சியிலும் உறுப்பினர்கள் அமர்ந்திருந்தார்கள். இத்தனை பேரும் இது குறித்து எந்த விதமான பதிலையும் அவருக்கு அளிக்கவில்லை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றனர். ஏன் ஒரு சிங்கள இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி இது முஸ்லிம் இனத்தை இஸ்லாமியரை குறித்து வரக்கூடிய இந்த திருமண விவாக விவாகரத்து சட்டத்தில் அக்கறை கொள்கின்றார்கள்? இது போன்று நீங்கள் பழைய நிகழ்வுகளை பார்த்தாலும் இந்த விடயம் குறித்து அதிகமாக அக்கறை கொண்டவர்களாக முஸ்லிம் உறுப்பினர்கள் இருக்கவில்லை. அனைத்தும் சிங்கள மற்றும் வேற்று மத உறுப்பினர்கள் தான் இதனை கொண்டு கவலைப்படுகின்றார்கள். இது வேற்று மதத்திற்கு வேற்று இனத்துக்குரிய ஒரு சட்டம் கிடையாது. இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கான சட்டம். இது இஸ்லாமியர்களால் முன்வைக்கப்பட்டிருக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியில் முலஃப் முலீர் முலஃபர் உட்பட்ட அனைத்து பாராளுமன்ற முஸ்லிம் உறுப்பினர்களும் மௌனமாக இருக்கும் போது ஏன் இந்த கருத்து பாராளுமன்றத்தில் வைக்கப்படுகின்றது?
நான் இந்த கருத்தை ஏன் கேட்கின்றேன் என்றால், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய ஆட்சியில் இனவாதத்திற்கு எங்கும் இடம் இல்லை என்பதை. அப்படி சொல்லிவிட்டு அவர்களை சார்ந்த உறுப்பினர்களையே பாராளுமன்றத்தில் தேவையற்ற சகுனங்களை, தேவையான சகுனங்களில் கதைப்பதல்ல, தேவையற்ற சகுனங்களில் தப் இப்படி சிறுபான்மை உரிமைகள் தொடர்பான விடயங்களை எடுத்து வைத்து சர்ச்சைகளை உருவாக்குகின்றார்கள். அப்படி அரசுக்கு தேவைப்பட்டிருந்தால் அவர்களுடைய ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் உறுப்பினர்கள் மூலமாக இந்த விடயத்தை தெரிவித்திருக்கலாம். அப்படியல்லாமல் இது வேறு ஒருவரை கொண்டு, வேறு மதத்தவரை கொண்டு இந்த விடயத்தை தெரிவிக்கும் போது சிறுபான்மை இனமாகிய முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் அச்சம் ஏற்படுகின்றது. இந்த அச்சம் வலுக்கின்ற இன்னொரு விடயம் என்னவென்றால், அங்கு உட்கார்ந்திருந்த எங்களுடைய முஸ்லிம் உறுப்பினர்கள் இது குறித்து எந்த பதிலையும் அளிக்கவில்லை என்பது. முஸ்லிம் உறுப்பினர்கள் ஆளும் கட்சியில் இருக்கின்றார். முனீர் முலஃபர் அவர்கள் ஒரு நலீமியாக இருக்கின்றார். அவர் பட்டதாரியாக இருக்கின்றார், இஸ்லாமிய கலை பட்டதாரியாக இருக்கின்றார். ஏன் அவர் எழுந்து அவருடைய நிமிடத்தில், சகோதரியே, இது இந்த பிரச்சினை காலாகாலமாக பேசப்படக்கூடிய பிரச்சினை தான், இதனை நம்முடைய ஆளும் கட்சியில் முஸ்லிம் உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதற்கான தீர்வை நாங்கள் எட்டுவோம், தயவு செய்து இந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் நீங்கள் கதைக்க வேண்டாம் என்று ஏன் சொல்லவில்லை? இத்தனையும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எனக்கு இந்த அரசின் மீது எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. நான் அரசை விமர்சிக்கவில்லை. அரசை விமர்சிப்பதாக இருந்தால் தேங்காய், மாங்காய், அரிசி என்று பல விடயங்களை சொல்லிக் கொண்டு போகலாம். நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஐந்து வருடங்கள் இந்த அரசின் கீழ் இருக்க வேண்டும். இந்த அரசாவது எங்களுக்கு ஒரு நல்ல விடயத்தை செய்ய வேண்டும். கடந்த அரசு அரசு அனைத்து அரசுகளும் மக்களுடைய பணங்களை சூறையாடினார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதை இவர்கள் திருத்தி அமைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் இருக்கின்றது. அது தொடர்பான விடயங்களை கலந்தாருடைய அரசு தன்னுடைய தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவசரமான ஒரு ஒன்று கூடலை வைத்து சிறுபான்மை இனம் சார்ந்த விடயங்களை கதைக்கும் போது அவர்கள் நிதானத்தை பேண வேண்டும் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி சொல்லிக் கொடுத்திருந்தால் இப்படிப்பட்ட வாதம் இன்று எழுந்திருக்காது என்பதை ஆரம்பத்தில் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றனர். இது குறித்து ஜமா ஜமியத்துல் உலமாவோ சட்டத்தரணிகளோடோ கதைத்திருக்கலாம் என்றும் சிலர்கள் சொல்கின்றார்கள். பல சட்டத்தரணிகள் இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த முஸ்லிம் சீர்திருத்தம் தொடர்பான பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே போல் ஜமியத்துல் உலமாவும் இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற மாற்று கருத்தில்லை. இந்த இரண்டு சாரார்கள் அவருடைய கருத்தை முன்வைத்தாலும் தற்போது இருக்கக்கூடிய அரசில் பெரும்பான்மை இருக்கின்றது. அவர்களுக்கு சட்டத்தரணிகளோடும் உலமா சபையோடும் கலந்துரையாடாமலே இந்த சட்டத்தை மாற்ற முடியுமான அதிகாரம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதனை இந்த இந்த விடயமாக அந்த பாராளுமன்றத்தில் பேசப்படும் போது எமது குரல் பொதுமக்கள் குரல் ஒலிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த விடயத்தை கதைத்தேன். எந்த அரசியல் லாபமும் இதில் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றீர்கள் சகோதரி. இது பாராளுமன்றம். இந்த பாராளுமன்றம் என்பது சட்டம் இயற்றப்படும் இடம். சட்டம் இயற்றப்படும் இடத்தில் பேசப்படக்கூடிய விடயங்கள் அது பதிவு செய்யப்படுகின்றன. அந்த பதிவு செய்யப்பட்ட விடயங்களுக்கு பதில் பதிவுகள் எதுவும் பதியப்படாத கட்டத்தில் பொதுமக்களாகிய நாங்கள் அந்த பதிவை மேற்கொள்வதில் எந்த குற்றமும் இல்லை என்பதை நாங்கள் கருகின்றோம். அரசுக்கு நாங்கள் சொல்கின்றோம், மீண்டும் ஒரு முறை சொல்கின்றோம், சிறுபான்மை இனம் தொடர்பாக இஸ்லாமியர் தொடர்பான சட்டங்களை பேசுவதாக இருந்தால் உங்கள் கட்சியில் அதற்கென்று இஸ்லாமிய இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், அவர்களை முன்வைத்து இதை பேசுங்கள். கிறிஸ்தவர்கள் சம்பந்தமான ஒரு விடயத்தை பேசுவதாக இருந்தால் கிறிஸ்தவத்தை அங்ககம் வகிக்கக்கூடிய பிரதிநிதிகளை வைத்து பேசுங்கள். இப்படி பேசும்போது அந்த சமூகம் அதனை ஜீரணித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். அது அல்லாமல் இந்த சட்டத்தை, இஸ்லாமிய சட்டத்தையோ மற்றும் உண்டான இந்துக்களுடைய சட்டத்தையோ சிங்களவர்களுடைய சட்டத்தையோ இந்த நாட்டில் மாற்ற வேண்டும் என்று மற்றவர்களை வைத்து செய்யக்கூடிய விடயங்கள் அனைத்தும் இனவாதமாக பார்க்கப்படக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படும். தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றேன், இந்த விடயத்தை உணர்ந்து செயல்படுமாறு. சட்டத்தரணிகள் தன்னுடைய கடமையை செய்யுங்கள். அவருடைய கடமைக்கு நாங்கள் எப்போதும் குந்தம் விளைவிப்பதற்கு தயாராக இல்லை. முப்பது வருடங்களாக இந்த சட்டத்தரணிகளால் கூட மாற்ற முடியாமல், இதனை திருத்திக் கொள்ள முடியாமல், சரியாக நடைமுறைப்படுத்த முடியாமல் இருப்பதற்கு காரணம் அங்கும் பிரச்சினை இருக்கின்றது என்பதை உணர்த்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே இதனை புரிந்து கொண்டு, இது அரசியல் கிடையாது, அரசியல் லாபமாக செய்யப்படக்கூடிய விடயம் கிடையாது. இதனை நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக பேசுகிறோம். ஆகவே இந்த உரிமையை மதிப்பளிக்கக்கூடியவர்களாக, எங்களுடைய உரிமையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இந்த அரசு இருக்க வேண்டும். இந்த அரசுடைய பிரதானமான கருப்பொருள் இனவாதம் கிடையாது, சகலருக்கும் சம உரிமை. சம உரிமை என்பது எங்களுக்கு அவருடைய சட்டத்தை அவருடைய சட்டத்தின் கீழ் இயங்க சொல்வதில்லை. இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர் சட்டத்தின் இயங்க சொல்வது, சிங்களவர்களுக்கு சிங்கள சட்டத்தின் கீழ் இயங்க சொல்வது, கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவ சட்டத்தின் கீழ் இயங்க சொல்வது. இது பொது சட்டத்தை சொல்லவில்லை. மார்க்க விடயங்களில் அவர்களுடைய சட்டத்தை பின்பற்றக்கூடிய சுதந்திரத்தை கொடுப்பதுதான் சம உரிமை என்பதை புரிந்து அரசு செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைத்துக் கொள்கின்றேன்.